மைசூர் பருப்பில் சாப்பாட்டுக்கு சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? காய் போட்டு அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லாயிருக்கும் இந்த மைசூர் பருப்பு. அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி இதை மாதிரி நல்லா தண்ணியில் கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பருப்பில் போட்டு வேக வைக்க போகிறேன். இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா பருப்பில் போட அது வெந்துடும். தக்காளி வெங்காயம் கட் பண்ணி பருப்பில் போட்டுடலாம். இதுதான் மைசூர் பருப்பு. இப்போ இதை எடுத்து தண்ணியில் போட்டு ஊற வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. எடுத்துட்டு இதை நல்லா கழுவிடலாம். தண்ணி ஊற்றிட்டு திருப்பி இன்னொரு தடவை கழுவிடுங்க. இப்போது குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டுத்தையும் இதில் சேர்த்துருங்க. இது மாதிரி பெருசாக கட் பண்ணணும். மஞ்சாத்தூள் சேர்த்துருங்க. இப்போ குக்கர் முடியை போட்டு ஒரு 3 விசில் விடுங்க, வெந்துடும். அவ்வளோதான், 3 விசில் விட்டால் வெந்துடும். இதை பாருங்கள், பருப்பு எப்படி வந்துருச்சுன்னு பாருங்கள். நம்ம மத்து போட்டுலாம் கடைய வேணாம், அப்படியே கரண்டி வச்சே கடைஞ்சிடலாம். இப்போ அதுக்கு என்னென்ன காயின்னு பார்க்கலாம். மாங்காய், முருங்கைக்காய், கேரட், பீன்ஸ், சாம்பார் பொடி. சாம்பார் பொடி கடையில் வாங்கினதான். பெருங்காயம், மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சாத்தூள்.
ஏற்கனவே பருப்பில் கொஞ்சம் மஞ்சாத்தூள் போட்டுரு. ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு முருங்கைக்காய், பீன்ஸ், கேரட் 3 காயும் சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் போட்டாச்சு, மஞ்சாத்தூள், சாம்பார் பொடி போட்டு மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கிடுங்க. உப்பையும் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இது காய் வேகட்டும். இப்போ நம்ம பருப்பு சேர்த்துடலாம். சாம்பார் கொதிச்சு பருப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு திருப்பியும் மூடிடலாம் தட்டை கொதிக்கிட்டோன்னு. இப்போ கறிவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துடலாம். இப்போ நம்ம புளி ஊற வச்சுக்கிற பாருங்க, அதை நல்லா கரைச்சிக்கோங்க. நல்லா கரைச்சிட்டு இப்போ நம்ம சாம்பார் காய் பருப்புலாம் கொதிச்சுட்டு பாருங்க, அதில் எடுத்து சேர்த்துடலாம். இப்போ சாம்பாரில் நல்லா கரைச்சாச்சு. இப்போ நம்ம சாம்பாரில் எடுத்து வெடிக்கட்டிடலாம். இதோ வருங்க, வெடிக்கட்டில் அப்படியே வெடிக்கட்டுறாங்க. அப்படியே ஊற்றக்கூடாது, வெடிக்கட்டி தான் ஊற்றணும். ஊற்றியாச்சு சாம்பாரில். இப்போ திருப்பி ஒரு தட்டு போட்டு மூடிட்டா கொதிக்கும். இப்போ தாளிக்கிறதுக்கு பூண்டு, கடுகு, உளுத்தம்பருப்பு. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துருங்க. பூண்டையும் சேர்த்துருங்க. அதுலேயே நல்லா வதக்கிட்டு அந்த சாம்பாரில் எடுத்து ஊற்றிடலாம். அவ்வளோதான், ஊற்றியாச்சு. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கொதிச்சதுன்னா இறக்கிடலாம். அதுதான் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஏற்கனவே மைசூர் பருப்பு சாம்பார் வச்சுட்டேன் இட்லிக்கு பச்சை மிளகா போட்டு. இது காய் போட்டு சாப்பாட்டுக்கு வச்சுருக்கேன். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். நீங்கள் ஒரு முறை வச்சு பாருங்கள் இந்த சாம்பார், உண்மையிலே நல்லாயிருக்கு.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.